Hi friends, நான் உங்கள் சந்தான். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னாக்கா, சென்னையிலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற ரோட்டில் ஸ்ரீபெரும்புத்தூர் டவுன்லேயே நிற்கிறோம். இதில் ஒரு கிரவுண்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் டவுன்லேயே. அந்த சென்னை பெங்களூர் ஹைவேல அங்கேருந்து கரெக்டாக 200 மீட்டரில் நம்ம பிளாட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது வந்து நேதாஜி நகர். இந்த லெஃப்ட்டு போகணும். ஹைவேலேருந்து கரெக்டாக 200 மீட்டர் தான். சுற்றிலும் வீடுங்க இருக்குங்க. நல்லா இருக்குது இடம், சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம பிளாட்டை போய் பார்க்கலாம். நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கோம். இது ஸ்ரீபெரும்புத்தூர் டவுன்லேயே இருக்கிற ஒரு பிளாட்டை பார்க்க வந்திருக்கோம். பிளாட் நம்பர் வந்து பாருங்க, இது நேதாஜி நகர், பிளாட் நம்பர் 84. பிளாட் நம்பர் 84, கரெக்டாக ஒரு கிரவுண்டு, நார்த் ஃபேஸிங் பிளாட். இது பிளாட் வந்து 23 அடி ரோட்டில் இருக்குது. DTCP approved. சுற்றியும் வீடு இருக்குங்க பாருங்கள். சுற்றியும் ஃப்ளாட்ஸும் வீடும் தான் கட்டியிருக்காங்க. நிறைய வீடுங்க இருக்குது. நிறைய மரங்க இருக்கிற ஒரு இடம் இது. நல்ல நிறைய மரங்களும் நிறைய வீடுகளும் இருக்கிற இடம் இது. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றியும் வீடுங்க, சுற்றிங்களும் தென்னை மரம். நம்ம சென்னையில் தான் இருக்குமா இல்லைன்னா கேரளாவில் இருக்குமான்னு தெரில. நல்ல பசுமையான ஒரு இடம் இது. உடனே வீடு கட்டலாம், உடனே வீடு கட்டி குடியேறலாம். 2400 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. ஓகேங்களா? இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது இருக்குது பாருங்கள், இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஏற்ற பிளாட்டு தான். பிளாட் நம்பர் 84, ஒரு கிரவுண்டு, 2200 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து DTCP approved, 24 அடி ரோட்லேயே இருக்குது. பிளாட் பார்த்தீங்கன்னாக்கா நார்த் ஃபேஸிங்க பிளாட்டு. ஹைவேலேருந்து கரெக்டாக 200 மீட்ரு தாங்க. சென்னை பெங்களூர் ஹைவேலேருந்து கரெக்டாக 200 மீட்டரில் இந்த பிளாட் இருக்குங்க. நல்லா ஜூம் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், வண்டி போகிறது தெரியுதான்னு. இதுதான் மெயின் ரோடு போகிற வழி. கரெக்டாக அங்கேருந்து 200 மீட்டர், இங்கேருந்து 200 மீட்டர் தான். சென்னை பெங்களூர் ஹைவேலேருந்து 200 மீட்டரில் இந்த பிளாட் அமைஞ்சிருக்குங்க. தெரியுதுங்களா? வண்டி போகிறதெல்லாம் தெரியுதுங்களா? ஓகே, இந்த பிளாட்டு தாங்க. 2200 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்டு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என் நம்பர் 9840514152. ஓகே, இது ரோட்டு மேலே இருக்குது. சுற்றிலும் பாருங்கள், நல்லா டெவலப் ஆகிருக்கு. இடம் நல்லா டெவலப் ஆகிருக்கு. எதிர்க்க வீடு இருக்குது, பக்கத்தில் வீடு இருக்குது, அங்கெல்லாம் வீடு இருக்குது. வீடுங்க இருக்கிற மத்தியில் உங்களுக்கு பிளாட்டு எல்லா வசதிகளும், கரண்ட்லேருந்து தண்ணி வசதியிலேருந்து எல்லா வசதிகளும் இருக்குங்க. இந்த நிலம் உங்களுக்கு விலைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9840514152. நன்றி.